thiruchendur muruganஐ தரிசிக்க எந்த டைமில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது, அவர் காலையிலேயே போனீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக சாமி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி கடலில் போய் குளிச்சுட்டு க்யூவில் நிற்கலான்னு பார்த்தா, க்யூ வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்கள். இந்த க்யூ வந்து கடற்கரையிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இந்த க்யூவில் நின்று நாங்கள் சாமி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 4 to 5 மணி நேரம் ஆச்சு. திருச்செந்தூர் முருகனை பார்க்க வரவங்க, அதாவது வயசானவங்க, இந்த மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்க, இந்த சுகர் பேஷண்ட்டு, அப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து க்யூவில் நிற்க முடியாமல் பாதி பேர் உக்காந்துட்டாங்க. எவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும் பாருங்கள். வயசானவங்களால கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 மணி நேரம்லாம் நிற்கவே முடியாது. சீனியர் சிட்டிசன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறதை நான் பார்த்தேன். அதனால் வேறு நாட்களில் வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இல்லை நான் சாமியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட யாராவது கூட்டு வாங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ரௌடாக இருக்குது. அதனால் வந்து யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாமல் சாமி தரிசனம் பார்க்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.